வெளிப்படுத்தின விசேஷம் 21:5 போடுங்க ப்ரோ ப்ளீஸ். வெளிப்படுத்தின விசேஷம் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். எப்படியா? சிங்காசனத்தின் மேல இருக்கிற ஆண்டவர் சொல்றாரு, அங்கிருந்து சகலத்தையும் புதிதாக்குகிறேன், எல்லாத்தையும் புதிதாக்குகிறேங்கிறாரு. அதே இதுல சொல்றாரு, இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையும் உள்ளவைகள். இந்த வசனம் கண்டிப்பா உண்மையானது, பொய் சொல்லாது. வசனங்கள் எந்த இடத்துலையும் பொய் சொல்லாது. அதை எழுதுன்னு வேற அவர் சொல்றாரு. வசனம் எப்பவுமே பொய் சொல்லாது. அது உங்க வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னாரோ எது சொன்னாரோ கண்டிப்பா உங்க வாழ்க்கையில் நடந்தே தீரும். அவர் சொன்னது சத்தியமும் உண்மையான வசனங்கள். சும்மா ஏனோ தானோன்னு சொன்னதும் கிடையாது, காத்துக்கும் மழைக்கும் சொன்னது கிடையாது, குப்பைக்கும் இதுக்கும் சொன்னது கிடையாது. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடந்தே தீரும். அது அவர் சொன்னது உங்க வாழ்க்கையில் நடக்கும். அவர் மேல நம்பிக்கை இருங்க. அவர் இப்ப சிங்காசனத்து மேல இருந்து சொல்றாரு, யோவானுக்கு அந்த தரிசனத்துல சொல்லியிருக்காரு, நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன், நீ அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை. அவர் ஒரு காலத்துல எல்லாத்தையும் மாத்த தான் போறாரு. நம்ம இருந்து நம்ம அவரை பத்தி சொன்னாலே போதும், நம்ம இருந்து எதையும் மாத்த போறது இல்லை. சகலத்தையும் புதியதாக்குகிறேங்கிறாரு. அவர் கொடுத்த வசனங்கள் சத்தியம் உண்மை உள்ளவைகளா. அதனால அவர் வசனங்கள் கடைபிடிச்சு நடங்க. சும்மா ஏனோ தானோ தரல, நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பா நடக்கும். வாழ்க்கையில அவர் வசனத்தை பிடிச்சிருங்க, எப்பவுமே அது நம்மளை கைவிடாது. இந்த வசனத்துல கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு இல்லை, உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.